அனைவருக்கும் வணக்கம். இது Thanga Muttai 2. ஏற்கனவே நம்ம ஒரு Thanga Muttai 1 போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து Thanga Muttai 2 போடுறோம். இந்த தங்க முட்டையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்ல போகிறது யூடியூப் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். நானே யூடியூப் போட்டு யூடியூப் பற்றி சொல்கிறேன். யூடியூப் வந்து நல்ல ஒரு விஷயம். ஏன்னா நிறைய விஷயங்களை யூடியூப் கொண்டு வருது, தப்பே கிடையாது. யூடியூப்பை பாருங்க, பார்க்க வேண்டாம்னு சொல்லல. உங்கள் லைஃபுக்கு எது தேவையோ அந்த விஷயத்தை யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. நிறைய விஷயம் இருக்கு. நம்ம வந்து ஒரு இந்த காலத்தில் வந்து ஒரு பொருள் யூடியூப்ல தட்டினா எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுகிறதா, நம்ம வாழ்க்கைக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா, எதிர்கால திட்டத்திற்கு அது இளைஞர்கள் வந்து யூடியூப்ல நம்ம சம்மந்தம் இல்லாதெல்லாம் நம்ம பல லட்சம் வியூஸ் ஓடுது. நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து ரொம்ப கம்மியாக ஓடுது. ஏதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எது நோக்கம் இல்லாமல் இருந்து லாஸ்ட்டு கட்டத்தில் இப்போ நெல் தெளிச்சு அறுவடை பண்ணுறதுக்கு 6 மாதம் ஆகுது. நம்ம நெல்லே தெளிக்கலைன்னா அந்த டயத்தில் போய் அறுப்பறுக்கிறதுக்கு வந்து அருவாள் எடுத்துகிட்டு போகிற மாதிரிக்கு நிறைய பேர் இருக்கிறோம் இளைஞர்கள்லாம். 30 வயசு 40 வயசுல என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பீங்க. நான் போட்டிருக்க வீடியோ வந்து ஒரு 20 வயசு முடிஞ்சு 21 வயசு ஸ்டார்ட் பண்ணுற மனித பசங்களுக்காக போட்டிருக்கோம். உங்கள் லைஃப்பை வந்து தீர்மானிங்க. எப்பயோ லைஃப்பில் ஒரு நோக்கத்தை தீர்மானிங்க. அந்த நோக்கத்துக்காக உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் அந்த நோக்கத்துக்காக செயல்படுத்துங்க. ஒரு சராசரி வயது 75 வயசுன்னு வச்சு போட்டிருக்கேன். உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும் வாழ்க்கையில் எதுனா அதை மட்டும் பாருங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, share பண்ணுங்க அப்படின்னு. இதோட நோக்கம் வந்து பார்க்குறவங்களுக்கு இந்த Thanga Muttai எல்லாரும் கொடுத்துட்டோம்னா என்ன வருது? குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் Thanga Muttai கிடைக்கணும். யார் யார் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணுமோ அவங்க மட்டும் தான் தங்க முட்டையை பார்க்க ஈர்க்கப்படணும். அப்படிங்கிறதுக்காக தான் இதை யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, லைக் பண்ணாதீங்க, யாருக்கும் share பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். தங்க முட்டையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா என்ன வருது? அதனால தங்க முட்டை வந்து யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் கிடைச்சா போதும். யூடியூப்பை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல, ஏன்னா நானே யூடியூப் போட்டு யூடியூப்பை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. யூடியூப் நமக்கு தேவையா? இப்பொழுது நீங்கள் ஒரு பொழுதுபோக்காக இருக்கிறீங்க, ஒரு 70 வயசுக்கு மேலே ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சரி யூடியூப்பை பார்த்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வாழ்க்கையில் சாதிக்க தொடங்குற வயசு 20 வயசு. அந்த வயசுல யூடியூப்பை பார்த்துட்டு வீணாக போகாதீங்க, புரியுதா? அந்த வயசு பசங்க ஒரு லைஃப்பில் வந்து அடுத்த கட்ட நோக்கத்தை நோக்கி நீங்கள் போகணும். அது சம்மந்தமான வீடியோவை பாருங்கள். பார்க்க வேண்டாம்னு சத்தியமாக சொல்லவே மாட்டேன். யூடியூப்ல நிறைய தகவல்கள் இருக்குது. யூடியூப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு தேவையானதா சம்மந்தம் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய இந்த share பண்ணணும் அது பண்ணணுங்கிறத நிறைய விஷயங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள் வருது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் பார்த்து உங்கள் நோக்கத்திற்கு பயன்படுற விஷயங்களை பார்த்து உங்கள் அறிவை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். இப்போ மொத்த நொடிகள் 75 வயசு வரை வாழ்றீங்கன்னா 23 மொத்த நொடிகள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 236 கோடி 52 லட்சம் நொடிகள் இருக்குது உங்கள் 75 வயசுனா. அதில் 20 வயசுன்னு போயிட்டுனாக்கா நீங்கள் 63 கோடி 72 63 கோடியே 7,20,000 நொடிகளை வேஸ்ட் பண்ணிட்டு இது பண்ணிட்டீங்க. வேஸ்ட்னா சின்ன வயசுல நீங்கள் இருக்க அந்த 20 வயசுக்குள்ளே நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதனால தப்பே கிடையாது. ஏன்னா 20 வயசுங்கிறது ஒரு ஒரு லெவலாக வச்சுங்க. அப்போ நீங்கள் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவீங்க. மீதமுள்ள நொடிகள் எவ்வளோ இருக்குன்னா 173 கோடியே 44,80,000 நொடிகள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. நொடிங்கிறது ஒரு செகண்ட், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த நொடிகளை இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுல கூட உங்களுக்கு 100 150 நொடிக்கு மேலேயே இந்த வீடியோனால இதாகிருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ன நினைச்சிங்கன்னா உங்கள் நொடிகளை உங்களுக்கு தேவையானதாக மாற்றுங்கள். உங்கள் நோக்கத்திற்கு தகுந்த யூடியூப்பை மட்டும் பாருங்கள். உங்கள் சம்மந்தம் இல்லாத, உங்களுக்கு தேவையில்லாத யூடியூப் இதெல்லாம் பார்த்து உங்கள் நேரத்தை விரயம் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்களுடையது. ஒவ்வொருத்தரும் தனித்து அவங்கவுங்க வெற்றியை தான் அந்த உலகம் இது பண்ணும். அதனால் வந்து உங்களோட வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய மீட்டு டிஎன்பிசின்னு ஒரு சேனல் இருக்குது. மீட் ஐஏஎஸ், யாரும் ஐஏஎஸ் அந்த ஐஏஎஸ் ட்ரை பண்ணுறவங்க மட்டும் அந்த சேனலை பாருங்கள். யார் யார் டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணுறீங்களோ மீட்டு டிஎன்பிஎஸ்சியை பாருங்கள். யார் யாருக்கு இங்கிலீஷ் இது தேவைப்படுதோ மீட்டு இங்கிலீஷ் சேனல், ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு ஒரு சேனல் இருக்குது, அதை பாருங்கள். Thank you for வாட்சிங். நன்றி. இன்னுமாலும் உங்கள் நோக்கத்திற்கு தகுந்த இதை இது பண்ணுங்கள். அதுக்கு பிறகு வேணால் கமெண்ட் போடுங்க, லைக் கொடுங்க. தயவு செய்து இதை யாருக்கும் share பண்ணாதீங்க. ஏன்னா Thanga Muttai எல்லாருக்கும் share ஆகக்கூடாதுங்கிறது நம்ம நோக்கம். Thanga Muttai யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் கிடைச்சா போதும். Thank you, thank you so much. வாழ்க்கையில் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.